யார் இந்த கடையேழு வள்ளல்கள்னு தெரியுமா? ஸோ இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு மறக்காமல் லைக் கொடுத்துட்டு பாருங்கள். பொதுவாக வள்ளல்கள்னு சொன்னாலே நம்ம மனுஷங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அனிமல்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அவங்கள எல்லாருமே நம்ம வள்ளல்கள்னு சொல்லுவோம். இந்த சங்கம் பீரியடில் வாழ்ந்த ஏழு வள்ளல்கள், அதாவது ஏழு முக்கிய வள்ளல்களை நம்ம கடையேழு வள்ளல்கள்னு சொல்லுவோம். அவங்க யார், அவங்க மக்களுக்கு என்ன பண்ணாங்க, இல்லை செடி கொடிக்கு என்ன பண்ணாங்க, அதுக்கடுத்து அவங்க என்னென்ன ரீஜன்ஸ் ரூல் பண்ணாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த கடையேழு வள்ளல்களோட பெயரை பார்த்துடலாம் வாங்க. பேகன், பாரி, காரி, ஓரி, அதியமான், ஆய், நெல்லி இவங்க தான் இந்த ஏழு கடையேழு வள்ளல்கள். இப்போ இவங்க எந்த பகுதியை ரூல் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பேகன் பழனி மலையை ரூல் பண்ணார், பாரி பரம்பு மலை, காரி மலை மலையாமை நாடு, ஓரி கொல்லிமலை, அதியமான் தகடூர், ஆய் வந்துட்டு பொதிய மலை, நல்லி கண்டீர் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரீஜன்ஸை இந்த கடையெழு வள்ளல்கள் ரூல் பண்ணியிருக்காங்க. இப்போது இவங்க மக்களுக்கு என்னென்ன சிறப்புகளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பேகன் ஷிவரிங் பீகாக்கு அவரோட ஷாலை தந்தார். பாரி முல்லை தேருக்கு, அதாவது படர்ந்திருக்கிற முல்லைக்கு அவரோட தேரை தந்தார். அடுத்து காரி குதிரைகளை மக்களுக்கு பரிசாக தந்தார். அதுக்கடுத்து தான் அதியமான் நெல்லிக்கனியை ஔவையாருக்கு தந்தாங்க. ஸோ இந்த கடையேழு வள்ளல்கள் பண்ண சிறப்புகள், அப்புறம் அவங்க ரூல் பண்ண ரீஜன்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சவங்கெல்லாம் லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக நான் போடுறேன். Thank you guys, bye.